ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் பாலா, பஜ்ரங் பாலா. ஓல்டு மஹிந்திரா ஒன்று வந்திருக்கு, ரெண்டாயிரத்தி ரெண்டு, மூணு ஏழு லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, பார்த்து பேசிக்கலாம். இன்சூரன்ஸ் கரண்ட்டாக இருக்குது, லைஃப் டேக்ஸ் ஃபுல்லாக கட்டியிருக்கு. ஓல்டு மஹிந்திரா கஸ்டமர் நோட் பண்ணிக்கோங்க. மூணு ரூபாய்க்கு நல்ல வண்டி எடுக்கலாம். ஒரு ரூபா, ஒன்றா ரூபா, ரெண்டு ரூபாய்க்கு எதிர்பார்க்குறீங்கன்னா ரெக்கார்டு இல்லாமல் கிடக்கும். அதுவும் நம்ம எடுத்து கொடுக்கலாம். அது நான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கல, நீங்களும் கொடுக்க மாட்டீங்க, கொடுப்பீங்க. ஏன்னா ரூபா கம்மியாக இருக்குன்னா கொடுப்பீங்க, தப்பு இல்லை. வாங்க, என்கிட்ட பேசுங்க, கன்ஃபார்ம் பண்ணுங்கள், கிளம்பி வாங்க. சென்னை, கோயம்புத்தூர், தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லோரும் என்கிட்ட வண்டி எடுக்க வந்துருக்கீங்க, நல்லபடியாக வந்து எடுத்துப்பாங்க. இந்த வண்டி பந்தல் டாப் வண்டி, ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, பத்து லட்ச ரூபா கேட்குறாப்புல, அனுசரித்து கொடுப்போங்காப்புல. நேரில் வரவங்களுக்கு குறைச்சி நடக்க முடியும். Record full current, life tax ஃபுல்லாக தான் இருக்குது. பந்தல் டாப் அடிச்சிருக்கு. இந்த வண்டியில் மைனஸ்னால் கேரியர் மட்டும் இருக்காது, செட்டு டிவி எல்லாமே இருக்குது. தமிழ்நாட்டு வண்டி, ஃபைனான்ஸ் பண்ணாலும் போட்டுக்கலாம். தென் நான் உங்கள்கிட்ட சொல்கிறது, நான் ஓல்டு மஹிந்திராவும் டூரிஸ்டரும் வேன் மட்டும்தான் பார்க்குறேன். கோச்சுக்கு சில பேர் அடிக்கிறீங்க, வேணாம். சிட்டி ரைடு சிட்டி ரைடு மார்க்கோ போலோ நம்மகிட்ட இருக்குது. அதுக்கு நான் தனியாக இன்னும் ஒரு வீடியோ போ போட்டு தரேன். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பத்து மாடலு, ஃபுல் ஃபிட்டிங்கு, நண்டு கரியர் அறுபதாயிரரூவா, சன்செட்டு ஃபிட்டிங்ஸு எல்லாம் சேர்த்தே ஒரு மூன்றரை லட்ச ரூபா போட்டாப்புல. பதினொன்றரை லட்ச ரூபா கேட்குறாப்புல. நேரில் வாங்க, அதுலேயும் குறைச்சி பேசி எடுத்துக்கலாம். சரிங்களா? நான் ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. தென் எனக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, அதனால் என்னால் வீடியோ போட முடியல. தென் கால்ஸ் அட்டன் பண்ண முடியலை. சப்போஸ் இது மார்க்கோ போலோ ஆறே முக்கால் லட்ச ரூபா கேட்குறாப்புல, ரெண்டாயிரத்தி ஆறு, பாடி பதினாலு. சப்போஸ் ஓகே இந்த வண்டி தான் வேணும்னா எனக்கு பேசுங்க, என்கிட்ட டீட்டெயில் கேட்டுக்கோங்க. ரெக்கார்ட்லாம் கரெக்டு தான். நான் ஃபோன் எடுக்க முடியல. தென் என் வீட்டம்மா நம்பரோ எங்கள் அம்மா நம்பரோ நான் தாரேன். நீங்கள் ஒரு காலுக்கு ரெண்டு கால் அடித்தாலோ மூணு கால் அடித்தாலோ தான் கூப்பிடுவேன். இந்த ஒரு ஒரு மாதம் மட்டும் அப்படி நான் இருக்கிற சூழ்நிலை. ஐயோ பாவம், நானும் தானே மனுஷன் தானே. ஒரு சின்ன பைக் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. ஆனாலும் இந்த மாதத்தில் பத்து வண்டி அட்வான்ஸ் போட்டிருக்கேன், டெலிவரி ஆகிடுச்சு. இது ரெண்டாயிரம் மாடலு, மூணே கால் ரூபா கேட்காங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் நடக்குங்க. அப்போ ஃபிட்டிங்ஸோட நறுக்குன்னு இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸு பத்து மாதம் பதினோரு மாதம் இருக்குது. லைஃப் டேக்ஸ் ஃபுல்லாக கட்டியிருக்காங்க. பந்தல் டாப் அடிச்சிருக்கு. மைலேஜ் பத்து ஆவரேஜாக கொடுக்கும். செட்டு டிவிலாம் இருக்குது. நல்லபடியாக வந்து எடுத்துகிட்டு போகலாம். ஓல்டு மஹிந்திராக்கு எனக்கு ஐயாயிரரூவா கமிஷன், டூரிஸ்டர் மார்க்கோ போலோனா எனக்கு பத்தாயிரரூவா கமிஷன். ஃபஸ்ட்டு எனக்கு கமிஷன் தான் முக்கியம். சில கஸ்டமர் வர்றீங்க, அட்டன் பண்ணுறேன். தென் கமிஷன் விஷயத்தில் பேரம் பேசுனீங்கன்னா வர வேணாம் சொல்லிட்டேன். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, பத்து லட்ச ரூபா கேட்குறாங்க. எவ்வளோ குறைக்க முடியுமோ நான் குறைச்சி வாங்கி தரேன். நான் மட்டும்தான் குறைச்சி வாங்கி தர முடியும். பத்தாயிரரூவா கமிஷன். தென் அதுக்காக மற்ற வண்டிக்கெல்லாம் குறைச்சி வாங்கி தர முடியுங்கிறதுக்காக நீங்கள் குறைச்சி தாங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரரூவா கொடுக்கலான்னு யோசிக்காதீங்க. மனுஷன் அப்படி தான் யோசிப்பான்.